எமக்காக மரித்து போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்காமல் இலங்கைக்கு விடிவு காலம் பிறக்காது. சபையில் சிங்கள தலைவர்களிடம் சாணக்கியன் எம்பி இடித்துரைப்பு. சம்பந்தனுக்கும் சுமந்திரனும் தமிழினத்தின் துரோகிகள். மஹிந்தவின் சகா ரோஹித கொதிப்பு. போட்டி நிறைந்த ஏற்றுமதி சந்தையை வெல்லக்கூடிய உற்பத்தி பொருட்களில் கவனம் செலுத்த வேண்டும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ரயில் சாரதிகள் பணி புறக்கணிப்பு, குறுந்தூர ரயில் சேவைகள் பாதிப்பு. வைத்தியசாலையிலிருந்து சிறை கைதி தப்பியோட்டம். நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு திருப்புவதற்கான முதல் அடியை வைத்துள்ளோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளரான ரோஹித. நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு திருப்புவதற்கான முதல் அடியை வைத்துள்ளோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திராவுக்கு சேவை நீடிப்பு. கூரிய ஆயுதங்களுடன் ஒருவர் கைது. இந்தியாவில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவரிடம் அனுமதி கோரினார் மோடி. மோடியை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார் முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த். பள்ளிவாசல் தாக்கப்பட்ட விவகாரம், இஸ்ரேலுக்கு ஓமன் கடும் கண்டனம். அரச கடமைகளிலிருந்து விலகுகிறார் இளவரசி கேத். உக்ரைனுக்கு எதிரான போரில் பிரித்தானியா நேரடி தலையீடு, பழிவாங்குவது உறுதி என்கின்றார் புடின். களப்பு அபிவிருத்திக்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஏன் உரிய முறையில் பயன்படுத்தப்படவில்லை? நாரா அதிகாரிகளிடம் அமைச்சர் டக்ளஸ் கேள்வி. மற்றொரு மருந்தும் கொள்வனவு மோசடி பற்றி நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தினார் சயித். போக்குவரத்து துறை மேம்பாடு குறித்து வடக்கு ஆளுநர் செயலகத்தில் ஆராய்வு. இந்து சமய தலைவர்களை நேற்று நல்லூரில் சந்தித்த கனடா தூதுவர். தொழிற்சங்க நடவடிக்கை இடைநிறுத்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானம். பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட விடயம். வசந்த கரன்னா கெடாவின் மனுவை விசாரிக்க ஐந்து நீதியரசர்கள் ஆயம். எக்ஸ்பிரஸ் போர் கப்பல் விவகாரம். பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்ய விசேட நிபுணர் இலங்கை வருகை. தொடர்ந்து விரிவான செய்திகள்.
தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்காமல் இலங்கைக்கு விடிவு காலம் பிறக்காது. சபையில் சிங்கள தலைவர்களிடம் சாணக்கியன் எம்பி இடித்துரைப்பு. தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வையும் சம அந்தஸ்தையும் வழங்காது இலங்கை தீவை அபிவிருத்தி செய்ய முடியும் என்பது வெறும் கனவு மாத்திரமே என்பதை பெரும்பான்மை அரசியல் தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். சம்பந்தனும் சுமந்திரனும் தமிழினத்தின் துரோகிகள், மஹிந்தாவின் சகா ரோகித தெரிவிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்களான ரா சம்பந்தனும் எம் ஏ சுமந்திரனும் தமிழினத்துக்கு துரோகம் செய்தவர்கள். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோகித அபேகுணவர்த்தன தெரிவித்தார். போட்டி நிறைந்த ஏற்றுமதி சந்தையை வெல்லக்கூடிய உற்பத்தி பொருள்களில் கவனம் செலுத்த வேண்டும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. நெல் உற்பத்திக்கு முன்னுரிமை அளித்து போட்டிமிக்க ஏற்றுமதி சந்தையை வெற்றி கொள்ளக்கூடிய உற்பத்தி பொருள்களில் அதிக கவனம் செலுத்தி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போட்டி விவசாயத்தை நோக்கிச் செல்ல வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ரயில் சாரதிகள் பணிப்புறக்கணிப்பு, குறுந்தூர ரயில் சேவைகள் பாதிப்பு. ரயில் சாரதிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பின் இரண்டு பிரதான ரயில் நிலையங்களிலிருந்து ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படாதென செயலாளர் S R C M Senanayake தெரிவித்துள்ளார். ஜூன் பதினேழாம் திகதி ஹஜ் பெருநாள் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளில் துல்ஹஜ் மாத தலைப்பிறை தென்பட்டுள்ளமையால் எதிர்வரும் பதினேழாம் திகதி ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படும் என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு திருப்புவதற்கான முதல் அடியை வைத்துள்ளோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை சமர்ப்பித்து நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு திருப்புவதற்கான முதல் அடி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளரான ரோகித. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திரவுக்கு சேவை நீடிப்பு. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். கூரிய ஆயுதங்களுடன் ஒருவர் கைது. ஆபத்தை ஏற்படுத்தும் கூரிய ஆயுதங்களுடன் யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினை பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார்.
இந்து சமய தலைவர்களை நேற்று நல்லூரில் சந்தித்த கனடா தூதர். கனடா துணை தூதரகத்தை வடக்கில் நிறுவி மக்களுக்கு உதவ வேண்டும் என நல்லை ஆதீனம் மற்றும் ஆறு திருமுருகன் ஆகியோர் கனடிய தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கையை இடைநிறுத்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானம். தாம் முன்னெடுத்துள்ள சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை நாளை நள்ளிரவு முதல் தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. எக்ஸ்பிரஸ் பேர் கப்பல் விவகாரம். பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்ய விசேட நிபுணர் இலங்கை வருகை. எக்ஸ்பிரஸ் பேர் கப்பல் தீ விபத்துக்குள்ளாகி கடலில் மூழ்கியதால் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்வதற்காக பிரித்தானியாவைச் சேர்ந்த விசேட நிபுணர் பேராசிரியர் ரிச்சர்ட் தாம்சன் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். பள்ளிவாசல் தாக்கப்பட்ட விவகாரம். இஸ்ரேலுக்கு ஓமன் கடும் கண்டனம். இஸ்ரேல் இராணுவம் ஜெருசலேம் நகரில் உள்ள அல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகத்தில் தாக்குதல் நடத்தியமைக்கு எதிராக ஓமன் அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. அரச கடமைகளிலிருந்து விலகுகிறார் இளவரசி கேத். பிரித்தானிய இளவரசி கேத் மிடில்டன் அரச கடமைகளிலிருந்து விலக தீர்மானித்துள்ளார். நாற்பத்தி ரெண்டு வயதான இளவரசி கேத் மிடில்டனுக்கு கடந்த ஜனவரி மாதம் வயிற்று பகுதியில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிறகு அவர் பொதுவெளியில் தோன்றுவதனை தவிர்த்து வந்தார். இதனால் அவரது உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதேவேளை கடந்த மார்ச் மாதம் அவர் காணொலியொன்றை வெளியிட்டு தனக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பதை உறுதி செய்திருந்தார். இந்நிலையில் தற்போது இளவரசி கேத் மிடில்டன் அரச கடமைகளிலிருந்து விலக தீர்மானித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுக்கு எதிரான போரில் பிரித்தானியா நேரடி தலையீடு, பழி வாங்குவது உறுதி என்கின்றார் புடின். உக்ரைனுக்கு எதிரான தனது போரில் பிரித்தானியா நேரடியாக தலையிட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டிய விளாடிமிர் புடின் பழி வாங்குவது உறுதி என தெரிவித்துள்ளார்.
இனிமாக இன்னும் ஒரு நாளில் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்கணம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.